அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தர் பிறக்கிறப்ப கடவுள் ஒவ்வொரு தலையெழுத்து எழுதுறாரு. ஒரு சிலருக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு சிலருடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக பிரச்சனை மேலே பிரச்சனையாக நிறைய பேருக்கு இருக்குது. இப்படி என்னடா இது, கடவுள் இவ்வளோ மோசமான தலையெழுத்து எழுதிட்டாரேன்னு நிறைய பேர் நம்ம வந்து நமக்குள்ளே வந்து புலம்பிகிட்டு இருக்கோம். அப்படி நமக்கு விதியே இது மோசமான தலையெழுத்துன்னு எழுதியிருந்தா கூட அந்த விதியை நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு பெருமாளுடைய வழிபாட்டுக்கு இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். விஷ்ணுபதி புண்ணிய காலமானது நமக்கு எப்போ வருது, எந்த நேரத்தில் பெருமாளை நீங்கள் வழிபடணும், எந்த முறையில் வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்து மாறி நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்குங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல ஒரு சேஞ்சஸ், திருப்புமுனை நடக்கணும், தலையெழுத்து மாறணும், குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அப்படிப்பட்ட கஷ்டங்கள் தீருவதற்கு நிச்சயமாக பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படுங்கிறது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி வழிபடலாம். ஏன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது. பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டாலே ஏகாதசி வழிபாடு தான். அதுதான் ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு விரதம். ஆனால் ஏகாதசி அந்த விரதத்தை வழிபாட்டினை காட்டிலும் மிக உயர்வானதாக சொல்லப்படக்கூடிய ஒரு நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா எப்போ எந்த நேரத்தில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி மாதத்துடைய ஒன்று, அதாவது இந்த தமிழ் மாதத்துடைய நா முதல் நாட்கள் நமக்கு அந்த ஒரு நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களாக நமக்கு அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாளில் நம்ம சொல்லுகின்ற அந்த நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போய் யார் ஒருத்தங்க விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சேஞ்சஸ், நல்ல வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நினச்ச காரியம் நடக்கணும், இல்லை பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், கஷ்டங்கள் தீரணும், வறுமைகள் தீரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படி நினச்ச பெருமாளை போய் இந்த நேரத்தில் போய் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் நீங்களே எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் வருங்க. அப்படி இந்த நான்கு மாதத்தில் வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது நமக்கு எந்த நேரம் வருதுன்னா பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி மாதம் முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை வந்திருக்கு. இதில் நமக்கு கரெக்டான அந்த நேரம் வந்து இது வந்து ராத்திரியில் வரக்கூடிய ஒன்று முப்பது மணிலேருந்து காலையில் வரக்கூடிய பத்து முப்பது, அதாவது அதிகாலை நேரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பெரிய பெரிய கோவில்கள், இப்போ நீங்கள் பெரிய ஒரு விசேஷமான பெருமாள் கோவிலெல்லாம் இருக்கீங்க, திருப்பதி அது மாதிரி இடத்துலனா நமக்கு சில இடத்துல கோவில் திறந்து வச்சுருப்பாங்க விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு. இல்லை சின்ன ஒரு கோ ஊரில் தான் இருக்கும், சின்ன பக்கத்தில் இருக்க கோவில் திறந்திருக்க மாட்டாங்க அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து பத்து முப்பது மணி, அதாவது ராத்திரி ஒன்று முப்பதுலேருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் உள்ள அந்த நேரம் தான் விஷ்ணுபதி புண்ணிய கால நேரமாக சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் பெருமாளை போய் நீங்கள் வந்து வழிபட்டாலே போதுமாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலையெழுத்து மாறுவதற்கு. இதற்கு நம்ம எப்படிப்பட்ட எளிமையான ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து போகிறப்ப இந்த வ இதுக்காக எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது பெருமாள் கோவிலுக்கு இப்போ பக்கத்தில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய கையில் வந்து இருபத்தி ஏழு பூக்கள், இந்த இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்குது. அதுக்காக தான் இருபத்தி ஏழு பூக்கள். அதுவும் வந்து வெள்ளை நீர் நல்ல வாசனையான பூக்கள். இப்போ நமக்கு எல்லா இடமும் மல்லிகைப்பூ உங்களுக்கு வந்து கிடைக்கிது. இல்லாட்டி துளசி இலைகள் எடுத்துக்கலாம், உதிரி புஷ்பங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எந்த ஒரு பூக்கள் எதுவாக இருந்தாலுமே இருபத்தி ஏழு பூக்கள் கரெக்டாக எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் போகணும். இப்போ கோவிலுக்கு நீங்கள் போகிறப்ப பெருமாளுக்கு வந்து தேங்காய் பழம், இந்த துளசி இது மாதிரிலாம் வாங்கி சுவாமி பேரில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அர்ச்சனை பண்ணிவிட்டு என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பெருமாளை வந்து இருபத்தி ஏழு முறை நம்ம வந்து கோவில் வலம் வரணும். அதாவது கொடிமரத்தோடு கூடி இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது, அதாவது ஒரு சுத்து பெருமாள் அப்படியே சுற்றிட்டு வரீங்க. அந்த கொடிமரத்தின் கீழே வந்து நீங்கள் ஒரு உதிரி புஷ்பத்தை போடுறீங்க. அதே மாதிரி இரண்டாவது முறை நீங்கள் இப்படி சுற்றி வரீங்க, திருப்பி அந்த கொடிமரத்தில் ரெண்டாவது பூ போடுறீங்க. அப்படி பெருமாளை இருபத்தி ஏழு முறை நீங்கள் வணங்கணும். அப்படி நீங்கள் சுற்றி வரப்ப ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே நாராயணான்னு சொல்லலாம், கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லலாம், ஓம் நமோ நாராயணா, இல்லாட்டி பெருமாளே எங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுடைய எந்த ஒரு மந்திரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை மனசில் ஆத்மார்த்தமாக வேண்டி உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, நல்ல பெரிய செல்வந்தராகணும், நல்ல வியாபாரம் தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உட்காந்து நல்ல பெருமாளை இருபத்தி ஏழு முறை வழிபா நம்ம வந்து வழிபாடு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து, கௌரவம், புகழ், நமக்கு செல்வம் இது எல்லாமே கிடைக்குங்க. இது வந்து நீங்கள் ஒரு மூன்று முறை, அதாவது நம்ம சொல்லக்கூடிய வருடத்துக்கு அந்த நான்கு முறை வந்திருக்கு. இதில் ஒரு மூணு தடவை நம்ம வந்து நீங்கள் இதே மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் போய் பெருமாளை போய் வழிபட்டு நீங்கள் வரத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்புமுனை ஏற்படுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் எளிமையான இந்த பெருமாளுடைய வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கோவிலில் நம்ம இருக்கிறப்ப உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையணும், வருமானம் பெரியணும், நல்ல பெரிய செல்வந்தர்களாக செல்வ நிலை, தொழில் வியாபாரம் நல்ல பெருகி செய்யக்கூடிய வேலையில் முன்னேற்றம் அடைவதற்கு பெருமாளுடைய இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதுங்க.
ஸ்ரீதர ஸ்ரீஷ ஸ்ரீனிவாஸ் அப்படிங்கிற இந்த தொடங்குகின்ற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறையோ மூன்று முறையோ உச்சரித்தாலே போதும், நல்லபடியான பொருளாதாரத்தில் ஃபினான்ஷியலாக நமக்கு நல்ல டெவலப்மெண்ட்ஸ் முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சில முயற்சிகள் எவ்வளவோ நாங்கள் எடுக்கிறோம், ட்ரை பண்ணுறோம், ஆனால் காரியத்தில் ஏதாவது தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி நிறைய பேர் மனசுக்குள்ளே மட்டும் சில விஷயங்கள் நம்ம நினைப்போம், ஆனால் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, செயல்படுத்தவே முடியல, காரியத்தை தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க அற்புதமான ஒருவரி மந்திரம் ஓம் அனிருத்தனே நமக, ஓம் அனிருத்தனே நமக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து சில பிரார்த்தனைகள் வைப்போம். முக்கியமாக வந்து நம்முடைய குடும்பத்தில் வந்து நம்முடைய குழந்தைகள் திருமணமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், இல்லை கல்வியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரார்த்தனை வேண்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நமக்கு நடக்கணும், நல்ல உடனுக்குடனே ச டக்குன்னு சில விஷயங்கள் வேண்டுதல்கள் நடந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். அப்போ ஓம் சித்தார்த்தையே நமக, ஓம் சித்தார்த்தையே நமக இந்த ஒரு மந்திரத்தை பெருமாள் கோவிலில் நீங்கள் சொன்னாலே போதும், அது விஷ்ணுபதி புண்ணியகால நேரத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே நடக்கும். அதே மாதிரி பெருமாளுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வலம் வரப்பையும் சரி, கோவிலில் இருக்கிறப்பையும் சரி தாராளமாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் வேண்டுதல் நீங்கள் பெருமாள் கிட்ட சொல்லி வைக்கிறீங்களோ அந்த எல்லா வேண்டுதல்களும் கண்டிப்பாக பலிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நாங்கள் கோவிலுக்கு போய் தான் இந்த வழிபாடு பண்ணணுமாமானா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக கோவிலில் போய் வழிபடுங்க. இப்போ கோவிலுக்கு போக முடியல, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா இந்த மந்திரத்தை எல்லாமே நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் சுவாமிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நெய் தீபம், ஏன்னா பெருமாளுடைய வழிபாடுகளுக்கு எப்பயுமே நெய் தீபங்கள் ஏற்றிட்டு இதே மாதிரி இந்த எளிமையான மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணுற மாதிரி பூ வச்சு உதிரி பூவால் நீங்கள் ச போ சுவாமிக்கு போட்டுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் வழிபட்டு பாருங்கள். நல்லதொரு புண்ணியங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கோவிலில் போய் வழிபடுறதுங்கிறது தான் நமக்கு நல்ல ஒரு உடனுக்குடனே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நிச்சயமாக கோவிலில் போயிட்டு இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம் எல்லாமே ஏற்படுங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கோவிந்தாய நமகங்கிற அற்புதமான பெருமாளுடைய நாமத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.